இது எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற அகத்திக்கீரை மரங்க. அகத்திக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாரம் ஒரு முறை நம்ம பொரியல் செஞ்சோ இல்லை கடையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டாவோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து விதை மூலமாக வளரக்கூடிய மரந்தாங்க. நான் எப்படி விதை மூலமாக வளர்த்துனங்கிற லாங் வீடியோ போட்டிருக்கிறேன், பாருங்கள், லிங்க் கொடுக்குறேன். இது வந்து அகத்தி மொக்கு. இதை வந்து நம்ம வத்த குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து அகத்தி பூவுங்க. இதையும் நம்ம பொரியல் நிறையா இருந்தால் பொரியல் பண்ணி சாப்பிட்லாங்க. முட்டைக்கோஸ் பொரியல் மாதிரி இருக்கும், ஆனால் அதை விடமே சுவையாக இருக்கும். இதுக்கு அப்புறம் தாங்க அகத்தி காய் வந்து காய்க்கும், அதில் தாங்க விதை வரும். இந்த மரம் வைக்கிறதுக்கு நான் வந்து க்ரோ பேக்கு 2 அடி அகலம், 2 அடி நீளம், 1 அடி உயரமுள்ள க்ரோ பேக்கு தாங்க வச்சுருக்கிறேன். ஏன்னா இது வந்து மரங்கிறதுனால நம்ம பெரிய க்ரோ பேக்கில் வச்சா தாங்க அதனோட வளர்ச்சி ரொம்பவே நல்லாயிருக்கும். நன்றி.